ஓகே, ஆடியோபிளா இருக்கா? ஓகேப்பா, கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுவோமா? ஓகே, ஹாய், ஹலோ, வணக்கம், welcome. நீங்கள் பார்த்துட்டு இந்தியா exam daily YouTube channel Tamil, நான் உங்கள் வினோத். ஓகேவா, நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமியில் offline batch and online batch, அப்போ டெஸ்ட் பேட்ச் எல்லாமே அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு மெட்டீரியல்ஸ் ஏதாவது தேவைப்படுது சார், டெஸ்ட் கிளாஸ் ஏதாவது ஜாயின் பண்ணணும் சார் அப்படின்னா ஸோ இந்த ஸ்க்ரீன் நம்பர் கால் பண்ணுங்க, eight one zero one two three four two three four. ஓகேவா? ஸோ ஆல்ரெடி நம்ம ஜிஎஸ்ல டே ஒன் முடித்தோம். ஸோ நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, கமெண்ட்ஸ்லாம் பார்த்தேன் சார், சூப்பராக இருந்துச்சு சார் கிளாஸு. சரி ஓகே, நெக்ஸ்ட் அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணுவோம். ஸோ ஒரு டூ டே த்ரீ டேஸ் வந்து கொஞ்சம் பேக் டிலே ஆயிடுச்சு. இன்னைக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா எடுத்த கொஸ்டின் எப்படி இருக்கு அப்படின்னா ஸ்கூல் புக்ல இருந்து ப்ரீவியஸ் கொஸ்டின், அதாவது ப்ரீவியஸ் கொஸ்டின் தான் பார்க்க போறோம். ஸ்கூல் புக்ஸ்ல இருந்து எங்கெங்கெல்லாம் கேட்டிருக்காங்க, ஸோ அந்த மாதிரி நான் கொஸ்டின்ஸ் எடுத்து வந்திருக்கேன். சரியா? ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ நம்ம கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணுவோமா? சரி, ஓகே. ஸோ Gerneral studiesல day-2 பார்க்குறோம். ஓகே, நம்ம ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போவோம் வாங்க. Okay, Poona Sarvajanik Sabha. So school புக்ல எங்க இருக்கு, என்ன சொல்லியிருக்காங்க? Who founded the Poona Sarvajanik Sabha? Poona Sarvajanik சபாவை நிறுவியவர் யார்? சரி, யார் வருவா? ஆப்ஷன் ஏவா பியா சியா டியா? தெரியுதா உங்களுக்கு? கிளியரா இருக்கா? கிளியரா இருக்கா? ஓகே, அப்ப ஆப்ஷன் தெரியுதா? ஓகே ஓகே ஆ ஓகே, கரெக்டா ஆன்சர் சொல்றீங்க. யாரு? Abhishek, Akila, Bhuvana. Okay, very good, கரெக்டா ஆன்சர் சொல்றீங்க. Okay, so answer is A. So M G Ranade. So நம்ம எப்பவுமே தெரியும் நம்ம கிளாஸ்ல, ஸோ முன்னாடியே உங்களுக்கு சொல்ல நினைச்சேன், எப்பவுமே ஒரு ஆப்ஷன் பார்க்குறோம் அப்படின்னா ஸோ ரிலேட்டடா ஸோ ஏதாவது கொஞ்சம் எக்ஸ்பிரஷனாக பண்ணுவோம் நம்ம. சரியா? அதே மாதிரி இன்னைக்கு பார்க்கும்போது ஸோ எம்ஜி ரானடே தான் ஆன்சர். பூனா சர்வஜனிக் சபா நிறுவனவர். இது வந்து பார்த்தீங்கன்னா விதவை திருமண சங்கம். ஓகேங்களா? ஸோ விதவை திருமண சங்கம், அது போக இந்த பூனா சர்வஜனிக் சபா, அது போக வேற என்ன பண்ணியிருப்பாரு அவரு? ஸோ தக்கான கல்விக் கழகம். ஸோ அதெல்லாம் அவர் தான் கொண்டு வந்திருப்பாரு. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றுக்கும் வந்து இயருமே இருக்கு. சரி அப்படிங்களா? ஓகே, ஒவ்வொருக்கும் இயர் இருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எயிட்டீன் சிக்ஸ்டி ஒன். இது வந்து பார்த்தீங்கன்னா தக்கான கல்விக்குழு கழகம். இது உங்களுக்கு தெரியும்ல, இயர் தெரியுமா? பூனா சர்வஜனிக் சபா. ஓகே, ஸோ அந்த இயர்ஸுமே கேட்கலாம், இயர்ஸ் வச்சு கொஸ்டின் கேட்கலாம். ஸோ அந்த மூணுமே வந்து யார் கொண்டு வந்தா அப்படின்னா எம்ஜி ரானடே தான் கொண்டு வந்திருக்காரு, எம்ஜி ரானடே. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போவோமா? நெக்ஸ்ட் கொஸ்டின். ஓகேப்பா.
நெக்ஸ்ட் பாருங்க, on the suggestion of Rabindranath Tagore the date of partition of Bengal was celebrated as. Tamil என்ன சொல்றாங்க? ரவீந்திரநாத் தாகூரின், தெரியுதா, ரவீந்திரநாத் தாகூரின் பரிந்துரையின்படி கொண்டாடப்படும் வங்க பிரிவினை தினம். இந்த கொஸ்டின் போன குரூப் ஃபோர்ல நம்ம பார்த்திருக்கோம். ஆக்சுவலா எக்ஸாம் அட்டன் பண்ணவங்க எல்லாத்துக்குமே தெரியும், இந்த கொஸ்டின் நம்ம பார்த்திருக்கோம். சரி, இதுக்கு என்ன ஆன்சர் வரும்? இந்த கொஸ்டின் ஆன்சர் என்ன? Correct, A, Rakhi Bandhan Munisamy, correct. Okay, so answer is A, Rakhi Bandhan தினம். ஸோ உங்க பார்த்தீங்க அப்படின்னா வங்க பிரிவினை, வங்க பிரிவினை வங்க பிரிவினை எப்ப தொடங்குச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வங்க பிரிவினை நாள். சரியா? அன்னைக்கு தான் வந்து பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்துல வங்க பிரிவினை வந்தது. ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான கண்டென்ட் என்ன அப்படின்னா ஜூலை ஜூலை பத்தொன்பது. சரிங்களா? ஜூலை பத்தொன்பதுல என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா அறிவிக்கப்பட்டது. அறிவிக்கப்பட்டதுதான் ஜூலை பத்தொன்பது. சரிங்களா? ஓகே. அப்ப எப்ப சார் நடைமுறைக்கு வந்தது அப்படின்னா அக்டோபர் அக்டோபர் பதினாறுல நடைமுறைக்கு வந்தது. சரிங்களா? ஜூலை பத்தொன்பது அறிவிக்கப்பட்டது, அக்டோபர் பதினாறு நடைமுறைக்கு வந்தது. சார் வங்கப்பிரிவினை வந்து எப்ப முடிவடைந்தது தெரியுமா? யாருக்கா தெரியுமா? ஓகே, வங்கப்பிரிவினை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல வந்து முடிவடைந்தது. சரிங்களா? ஓகே. சோ வேற இங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த வங்கப்பிரிவினை அறிவிச்ச நாள வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா ராக்கி பந்தன். சோ ஒற்றுமையை வலியுறுத்தும் காரணமாக யாரு, ரவீந்திரநாத் தாகூர் இருக்கார்ல, அவர் என்ன பண்ணிருப்பார் அப்படின்னா சோ எல்லாருமே வந்து மணிக்கட்டுல வந்து ராக்கி மாதிரி கட்டுவாங்க. சோ ஒற்றுமை ஒற்றுமை வலியுறுத்துறதுக்காக. சரியா? ஓகே. மேக்ஸ் கிளாஸ் எடுக்கலையா? மேக்ஸ் கிளாஸ் முடிஞ்சுலப்ப, அன்னைக்கு தான் ஆஃப்டர்நூன் டூ தேர்ட்டி போல இருந்துச்சு. நெக்ஸ்ட் செக்ஷன் கொஞ்சம் சீக்கிரம் பண்ணிட்டேன் நான். ஸோ நீங்க லைவ்ல போய் பாருங்க, அந்த எக்ஸாம் டெய்லி யூடியூப் சேனல் தமிழ்ல இருக்கும், லைவ்ல இருக்கும். லைவ்ல பாத்தீங்கன்னா வாட்ச் பண்ணலாம். ஓகே, நம்ம கிளாஸ் போவோம், கண்டினியூ பண்ணுவோம், கண்டினியூ கிளாஸ். ஓகே. ஸோ வேற என்ன வங்கப்பிரிவினை வேற என்ன சொல்லலாம்? இதை யார் அறிவிச்சிருப்பா? வைசிராய். எந்த வைசிராய்? வைசிராய் ஹர்சன் பிரபு. சரியா? வைசிராய் ஹர்சன் பிரபு, ஹர்சன். சரியா? சோ அப்போதைக்கு இருந்த வைசிராயாக இருந்த ஹர்சன் பிரபு என்ன பண்ணிருப்பாரு அப்படின்னா வங்கப்பிரிவினை வந்து அறிவிச்சிருப்பாரு. நம்ம இந்தியா வந்து பார்க்கும்போது ரெண்டா பிளவுபடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட இவர் அறிவிச்சிருப்பாரு. சரியா? ஓகே, ரைட். அடுத்து நெக்ஸ்ட் போமா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பா.
நெக்ஸ்ட் பாருங்க, when was the Kattabomman hanged by the British? Kattabomman ஆங்கிலேயர்களால் எப்போது தூக்கிடப்பட்டார்? இதுக்கு ஆன்சர் என்ன என்ன வரும் சொல்லுங்க? எப்ப தூக்கில போட்டிருப்பாங்க கட்டபொம்மனை? ஓகே, கரெக்ட், ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது அக்டோபர் பதினாறு, அக்டோபர் பதினாறு. சரியா? அதான் முக்கியமான கண்டென்ட். அக்டோபர் பதினாறுல தூக்குல போட்டிருப்பாங்க. சரியா? ஓகே, அது பார்த்தீங்க அப்படின்னா கட்டபொம்மன், கட்டபொம்மனோட தந்தை பேர் என்ன? ஜெகவீர பாண்டிய கட்டபொம்மன். தந்தை பேர் என்ன பார்ப்போம். தந்தை பெயர் ஜெகவீர பாண்டிய கட்டபொம்மன். சரியா? ஓகே. மனைவி பேரு, மனைவி பேரு தெரிஞ்சுக்கணும். சோ மனைவி பேர் என்ன? ஜக்கம்மாள். சார் என்ன சார் மனைவி பேர்லாம் சொல்றீங்க, அதெல்லாமா சார் படிக்கணும்? படிக்கணுங்க. ஆக்சுவலா பாத்தீங்க அப்படின்னா போன ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின்ல இந்த கொஸ்டின் நான் பார்த்தேன், மனைவி பேருமே கேட்டிருந்தாங்க. கட்டபொம்மன் மனைவி பேர் என்னன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க, ஜக்கம்மா. சரியா? சோ அது போக கட்டபொம்மன் வந்து பாஞ்சாலங்குறிச்சிக்காரர், அது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். பாஞ்சாலங்குறிச்சிக்காரர். தற்போது உள்ள தூத்துக்குடி மாவட்டம் பாஞ்சாலங்குறிச்சி தூத்துக்குடி வரு. சரியா? இப்போ தூத்துக்குடியா இருக்கு. ஸோ ஒரு வீர தீர செயல்களில் ஈடுபட்டிருப்பாரு. அதே மாதிரி நிறைய விடுதலைக்காக ரொம்ப பாடுபட்டிருப்பாரு. நம்ம பார்த்தோம்னா டென்த் புக் இருக்கு பாத்தீங்களா? ஸோ டென்த் புக்ல செகண்ட் வால்யூம்ல ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள்ல ஃபர்ஸ்ட் யார் வருவா? புலித்தேவர் வருவாரு, அடுத்து வேலுநாச்சியார், அதுக்கப்புறம் வந்து கட்டபொம்மன் வருவார். சரியா? ஸோ அந்த கட்டபொம்மன் தான் பார்த்துட்டு இருக்கோம். இதுல வந்து பார்க்கும் பார்த்தம்போது நம்ம யார் வருவா? ஸோ இவருக்கு ஜாக்சன் ஒருத்தர் வருவார் பாத்தீங்களா? அது ஜாக்சன் தான் இவருக்குமே வந்து மோதல்கள் நடந்துகிட்டு இருக்கும். சரியா? ஸோ அந்த மோதல்கள்ல பார்க்கும்போது ஜாக்சனை பணியிடை நீக்கம் பண்ணிடுவாங்க. ஒரு மூணு பேர் இருப்பாங்க, தெரியல உங்களுக்கு? ஆக்சுவலா கதையை நம்மளுக்கு தெரியும். இந்த காசா மேஜர் நியூ ஸ்டூடெண்ட்ஸ் கவனிச்சுக்கோங்க. ஸோ காசா மேஜரு, ப்ரௌனு சொல்லிட்டு ஒரு மூணு பேர் இருப்பாங்க. அவங்களோட மத்தியில வந்து மீட்டிங் நடக்கும். சரி, அந்த மீட்டிங்ல யாருக்கு சாதகமா அமையும் அப்படின்னா கட்டபொம்மனுக்கு சாதகமா அமைஞ்சிரும். சரியா? அப்ப என்ன பண்ணுவாரு, ஜாக்சன் துறையா பணியிடை நீக்கம் பண்ணிடுவாங்க. ஸோ அவரை மீண்டும் இங்கிலாந்துக்கே அழைச்சிட்டு போயிடுவாங்க. சரியா? ஸோ அதுக்கப்புறம் லூசிங்டன் ஒருத்தர் வருவாரு. ஆனா முடிவுல பேனர்மேன் ஒருத்தர் இருப்பாரு. சரிங்களா? அவரு தான் இவருக்கு தூக்கு தண்டனை அறிவிச்சிருப்பாரு. ஸோ அதற்கு முன்னாடி கட்டபொம்மனுக்கு வந்து ஒரு இரு சகோதரர்கள் இருக்காங்க. சகோதரர்கள் யார் யார் அப்படின்னா சகோதரர் ரெண்டு பேர். ஒண்ணு செவத்தையா, நெக்ஸ்ட் ஊமைத்துரை. வேற வேற யார் கட்டபொம்மன் வேற யார் சொல்லலாம்? ஆஹ் சிவசுப்பிரமணியன் ஒருத்தர் இருக்காரு தெரியுமா? சிவசுப்பிரமணியன். சோ அவருக்கு உதவியா இருப்பாரு எப்பவுமே, இவர் கூட தான் இருப்பாரு சிவசுப்பிரமணியன்.
சிவசுப்பிரமணியன். சரிங்களா? இவர் வந்து ஆக்சுவலா கூட இருப்பாரு, அடிக்கடி இவர் இவருமே கைது செய்வாங்க. ஸோ உங்க கள்ளர்பட்டியில மோதல் நடக்கும். உங்களுக்கு அந்த புக்கை படிச்சா தெரியும், கள்ளப்பட்டியில மோதல் நடக்கும். அதுல சிவசுப்பிரமணியனை வந்து கைது பண்ணிடுவாங்க. நெக்ஸ்ட் ஃபர்ஸ்ட் முதல் இவர் தான் தூக்குல போடுவாங்க. எங்க போடுவாங்க சிவசுப்பிரமணியனை? நாகலாபுரத்துல தூக்குல போடுவாங்க. சரியா? நல்லா கவனிங்க. ஊமைத்துரை சிவத்தையா கரெக்டா ஆன்சர் பண்றீங்க. ஓகே. ஸோ இங்க பாருங்க, நாகலாபுரம், நாகலாபுரம் அங்க செப்டம்பர் பதிமூணுல யாரை தூக்குல போடுவாங்க? சிவசுப்பிரமணியன் தூக்குல போட்டுருவாங்க. ஸோ ஓகே, விசாரணை நடத்தவே மாட்டாங்க. இவங்க வந்து தேச துரோகம் பண்ணாங்க அப்படி இப்படின்னு ஏதோ கதையை கட்டி தூக்குல போட்டுருவாங்க. அதுக்கப்புறமா வருவாங்க நேரா யாருக்கு? கட்டபொம்மன் தான் வருவாங்க. ஸோ கட்டபொம்மன் எங்க தப்பிச்சு போறாரு அப்படின்னா புதுக்கோட்டைக்கு தப்பிச்சு போவாரு. பட் அந்த புதுக்கோட்டையில இருக்கக்கூடிய மன்னர், அது போக நாகலாபுரம். ஸோ ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எட்டயாபுரம், சாரி எட்டயாபுரமும் அதுக்கப்புறம் என்ன புதுக்கோட்டை, இந்த ரெண்டு சமஸ்தானம் இருக்கக்கூடிய அந்த மன்னர் என்ன பண்ணுவாங்க, காட்டி கொடுத்துருவாங்க. ஸோ காட்டி கொடுத்து அவர் என்ன பண்ணுவாங்க, தூக்குல வந்து போடும்போது எங்க தூக்குல போடுவாங்கன்னா கயத்தாறுல, கயத்தாறுல தூக்குல போடுவாங்க. ஸோ அப்போ ஒரு பெரிய வீரவசமா பேசியிருப்பாரு புளிமரத்தை தூக்குல போடும்போது. அது எல்லாமே நீங்க படத்துல பார்த்திருப்பீங்க. சரி ஓகே, அது நம்ம தேவையில்லை, நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல போவோம். ஸோ கயத்தாறு அங்க தூக்குல போட்டிருப்பாங்க. எப்ப? அக்டோபர் பதினாறு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. ஓகே, இவர் பார்க்கும்போது முப்பதாம் அகவையில, தன்னுடைய முப்பதாம் அகவையில என்ன பண்ணிருப்பாரு அப்படின்னா ஆட்சி பொறுப்பை ஏற்றிருப்பாரு. தன்னோட தந்தைகிட்ட இருந்து ஆட்சி பொறுப்பை ஏற்றிருப்பாரு. முப்பத்தி ஒன்பதாம் அகவையில தான் அவர் வந்து இறந்து போயிருப்பாரு. சரியா? ஒன்பது ஆண்டு காலம். உம் அப்படி ஒன்பது ஆண்டு காலமே பல வீர செயல்களை ஈடுபட்டு சோ நம்ம தமிழ்நாட்டுக்காக அவ்வளவு பாடுபட்டு உழைச்சிருக்காரு. சோ இப்படிப்பட்ட கட்டபொம்மன் தூக்குல போட்டதுக்கு அப்புறம் அடுத்து ஒரு நிமிஷம் இருங்க, வேற என்ன கட்டபொம்மன் சொல்லலாம் அப்படின்னா சார் கட்டபொம்மன் கட்டபொம்மன் வரலாறு வந்து பார்க்கும்போது இதோட முடிவடையல. தூக்குல போட்ட அப்புறம் அடுத்தடுத்து மீண்டும் மீண்டும் ஆயிரத்தி எண்ணூத்தி ஒண்ணுல பெரிய புரட்சி ஏற்படும். அப்படியே போக போக வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸோ எக்ஸ்பெண்டபிள் ஆகி நம்மளுக்கு ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழுல வந்து பாத்தீங்கன்னா பெரும் புரட்சி ஏற்பட்டிருக்கும். சரியா? ஓகே, ம் ஓகே, கட்டபொம்மன் அவ்வளவுதானே? வேற ஏதாவது கட்டபொம்மன் பத்தி இருக்குமா? ஓகேப்பா, நெக்ஸ்ட் கொஸ்டின் போவோமா? சூப்பரா, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போவோம். இவ்வளவுதான்ப்பா Kattabomman. So history of Kattabomman. சரியா? ஸோ இனிமே கண்டென்ட் நிறைய இருக்கு புக்ல. நம்ம நெக்ஸ்ட் கொஸ்டின் போவோம். ஸோ கொஸ்டின்ஸ் அதிகமாக இருக்கு. அடுத்து பாருங்க, who wrote the book India wins freedom? சரியா? ஓகே, கட்டபொம்மன் கொஸ்டின் வந்து ஒரு கொஸ்டின் கண்டிப்பா கேட்பாங்க. கேட்டா இவ்வளவுதான், இதுல இருந்து நான் இப்ப சொன்னதுதான் கொஸ்டின்ஸே கேட்பாங்க. சரியா? அவ்வளவுதான். புக்கே படிச்ச மாதிரி நம்ம கட்டபொம்மன் அந்த ஹிஸ்டரி படிச்ச மாதிரி. அடுத்து போவாங்க. இதுக்கு யார் ஆன்சர் என்ன சொல்லுங்க? ஆன்சர் ஓகே, யார் வருவா? மௌலானா அபுல் கலாம் ஆசாத். இவர் தான் என்ன பண்ணியிருப்பாரு? ஸோ இந்தியா வின்ஸ் ஃப்ரீடம்ன்ற நூலை வந்து எழுதியிருப்பாரு. ஸோ ஆசிரியருமே கேட்கலாம். சரிங்களா? இந்தியா வின்ஸ் ஃப்ரீடம் ஆசிரியரும் கேட்கலாம். அடுத்து போமா நெக்ஸ்ட் கொஸ்டின். ஸோ இதுல அவ்வளோ சொல்ற அளவுக்கு இல்லை, அதனால அடுத்த கொஸ்டின் போகலாம் நம்ம. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க.
இங்க பாருங்க, அரேஞ்ச் ஃபாலோயிங் தான். ஓகேவா? மேட்ச் ஃபாலோயிங் பின்வரும் நிகழ்வுகளை காலவரிசைப்படுத்தி எழுதுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரியா? என்ன வரும்? இந்த பக்கம் வரேன். ஸோ அப்போ உங்களுக்கு விசிபிளா இருக்கும். சரி, ஓகே. என்ன வரும்? வேவல் திட்டம். வேவல் திட்டம் எப்பொழுது அறிவிச்சிருப்பாங்க? ஸோ வேவல் திட்டம் அறிவிச்ச ஆண்டு ஆயிரத்தி ஒரு நிமிஷம், ஆயிரத்தி எண்ணூத்தி ஒரு நிமிஷம் இருங்கப்பா. ஸோ எனக்கு இந்த இடத்துல கரெக்டாக எழுத வர மாட்டேங்கன்னா இந்த சைடாக வரேன். ஓகேவா? ஸோ ஸ்க்ரீன் தெரியுற மாதிரியே நான் பார்த்துக்கிறேன். ஓகே, சரி, ஓகே. இங்க பாருங்க, வேவல் திட்டம், மவுண்ட் பேட்டன் திட்டம், அமைச்சரவை தூதுக்குழு, சிம்லா மாநாடு. சரி, ஓகேவா? ஸோ இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதுல இருந்து பார்க்கும்போது வேவல் திட்டம் எப்பொழுது அறிவிக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்துல அறிவிச்சிருப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா மவுண்ட் பேட்டன் திட்டம், மவுண்ட் பேட்டன் திட்டம் அமைச்சரவை தூதுக்குழு. எப்பவுமே வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பாத்தீங்கன்னா கொஸ்டின் நம்ம தெரிஞ்சதை எழுதிக்கோங்க முதல். சரியா? ஸோ அமைச்சரவை தூதுக்குழு வந்து எப்போ வரும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. அதே மாதிரி சிம்லா மாநாடுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சிம்லா மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. சரியா? ஸோ ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கு சார். இது வந்து பாத்தீங்கன்னா சிம்லா மாநாடு தான் உங்களுக்கு ஜூன்ல வந்திருக்கும். ஒரு நிமிஷம், ஜூன்ல வந்து பாத்தீங்கன்னா இது வந்திருக்கும் சிம்லா மாநாடு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மவுண்ட் பேட்டன் திட்டம் நாற்பத்தி ஏழு, இதுவுமே ஜூன் தான் மூணு. சரியா? ஓகே. ஸோ நீங்க மந்த்ல கன்ஃபியூஸ் பண்ண வேணாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன வரும்? நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ். சரியா? ஸோ ஆப்ஷன் is எது வரும்? நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ். அடுத்து மவுண்ட் பேட்டன் திட்டம் வந்து நைன்டீன் ஃபார்ட்டி செவன் ஜூன் மூணு, அமைச்சரவை தூதுக்குழு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, சிம்லா மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. இந்த வேவல் திட்டமும் அதே மாதிரி சிம்லா மாநாடு இது மட்டும் தான் கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ ஆப்ஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னா சி. சரிங்களா? இது ஃபர்ஸ்ட் இதான் வரும், நெக்ஸ்ட் இது வரும் சிம்லா மாநாடு. வேவல் திட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் சிம்லா மாநாடே போடுவாங்க. சரியா? அதுக்கப்புறம் மவுண்ட் பேட்டன் திட்டம், அப்புறம் அமைச்சரவை தூதுக்குழு. சரியா? ஓகேப்பா, நெக்ஸ்ட் கொஸ்டின் போமா? ஆப்ஷன் சி பா. சிம்லா வந்து ஜூன் கன்ஃபார்ம் தான், பட் வந்து உங்களுக்கு மந்த் வைஸா மாறிக்கிட்டே இருக்கும், அது மட்டும் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரியா? ஓகே, இதுக்கு ஆன்சர் சி. சரியா? நெக்ஸ்ட் கொஸ்டின் இங்க பாருங்க. So Vallabhbhai Patel was bestowed the title of Sardar by peasants of Vallabhbhai பட்டேலுக்கு சர்தார் பட்டம் எந்த விவசாயிகளால் வழங்கப்பட்டது? ஸோ இதுவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா எயித்து புக்ல இருக்கும் உங்களுக்கு. சரியா? எயித்து புக்ல பாத்தீங்கன்னா இந்த பர்தோலி அப்படின்ற ஒரு இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா விவசாயத்திற்காக அவர் வந்து ரொம்ப பாடுபட்டு, அதான் போராடி இருப்பார் விவசாய மக்களுக்காக. அதனால அந்த விவசாய மக்கள் எல்லாமே வந்து இவருக்கு சர்தார்ன்ற பட்டத்தை வல்லபாய் பட்டேலுக்கு கொடுத்திருப்பாங்க. ஸோ சர்தார் வல்லபாய் பட்டேல் ஸோ இந்தியாவின் பிஸ்மன் சொல்லி அழைப்பாங்க. இவர் வந்து இந்தியாவின் இரும்பு மனிதர். So Iron man of Vallabhbhai Patel. Okay, so வேற வல்லபாய் பட்டேல் ஆஹ் ஓகே, நம்ம இந்தியாவில பெரிய சமஸ்தானங்கள், அதாவது இந்தியா வந்து சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா சமஸ்தானங்களை வந்து ஒவ்வொருத்தரும் பேசி அவங்க மன்னர்களை வந்து எல்லாம் ஒன்றிணைச்சதுல ஒரு மிகப்பெரிய பங்காற்றவர் யாரு? சர்தார் வல்லபாய் பட்டேல். அதனாலதான் அவருக்கு இந்தியாவின் இரும்பு மனிதன் ஒரு சரிங்களா பேர் வந்து வழங்கப்பட்டது. அதே மாதிரி இவர் பாத்தீங்க அப்படின்னா குஜராத்ல இவர் வந்து பிறந்திருப்பாரு. சரிங்களா? ஆக்சுவலா நதிக்கரையில ஒரு நதிக்கரையில குஜராத் பாத்தீங்க அப்படின்னா குஜராத்ல பெரிய சிலை அவருக்கு இருக்கு. சரியா? Okay right. வேற இவரை பத்தி ஏதாவது சொல்லலாமா? வேற அடுத்த கொஸ்டின் போமா? நெக்ஸ்ட் கொஸ்டின் அடுத்து பாருங்க. Arrange the following events in correct sequence of Indian national movement. கீழே கொடுக்கப்பட்டுள்ள இந்திய தேசிய இயக்க நிகழ்வுகளை சரியாக வரிசைப்படுத்துக. So foundation of Indian National Congress. So இந்திய தேசிய காங்கிரஸ் இயக்கத்தின் தோற்றம். ஒவ்வொன்றுக்கும் நம்ம இயர் தெரிஞ்சா மட்டும்தான் அந்த மாதிரி கொஸ்டின் தான் சால்வ் பண்ண முடியும். ஆக்சுவலா இப்படிதான் கொஸ்டின்ஸ் எல்லாம் இப்போ ஆஸ்க் பண்றாங்க. சரியா? ஸோ ஓகே, இயர் கொஸ்டின்ஸ் தான் இப்பெல்லாம் வந்து கேட்குறாங்க கொஸ்டின்ஸ். சரியா? ஓகே பார்ப்போம். ஸோ இந்திய தேசிய காங்கிரஸோட தோற்றம் எப்பொழுது? ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி அஞ்சு. ஸோ சைமன் குழு எப்போ வந்துச்சு? சைமன் கோபேக் எல்லாத்துக்குமே தெரியும். நைன்டீன் டுவெண்ட்டி செவன்ல சைமன் கோபேக் ஒரு மிகப்பெரிய எழுச்சியை கண்டது. அதே மாதிரி தன்னாட்சி இயக்கம், தன்னாட்சி இயக்கம் ஆல்ரெடி நம்ம பார்ட் ஒன்ல பார்த்தோம். தன்னாட்சி இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அமைச்சரவை தூதுக்குழு. ஸோ அமைச்சரவை தூதுக்குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு பா சாரி ஓகே நாற்பத்தி ஆறுல அமைச்சரவை தூதுக்குழு. சரி ஓகே சார். சரி எப்படி வரிசைப்படுத்த வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. அப்ப ஃபர்ஸ்ட் என்ன வரும்? ஃபர்ஸ்ட் எனக்கு சைமன் குழு. சரிங்களா? முதல் வந்து சைமன் குழு எழுதி போட்டோம் உங்களுக்கு, சைமன் குழு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் என்ன வருது? டுவெண்ட்டி செவனுக்கு அப்புறம். ஸோ இதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்க இது இருக்குல்ல, சைமன் குழுவுக்கு முன்னாடி இது இருக்குல்லப்பா. ஸோ இந்திய தேசிய இயக்கம், அப்ப இதான ஃபர்ஸ்ட் வரும். ஸோ அப்படின்றப்ப இதான் ஃபர்ஸ்ட். சரியா? நெக்ஸ்ட் செகண்டு தேர்டு ஃபோர்த்து. சரியா? ஓகே. ஸோ ஆண்டு தெரிஞ்சா மட்டும் தான் சம்ம என்ன பண்ணும் ஆக்சுவலாக அந்த கொஸ்டினை நம்ம செய்ய முடியும். சரியா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போமா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஓகேப்பா, அங்க என்ன கொடுத்துருக்காங்க? சரியான பொருத்தத்தை தேர்வு செய்க. ஆர்டிகல். ஸோ ஆர்டிகல்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். ஆர்டிகல்ஸ்மே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ், நம்ம வந்து படிக்கணும் ஆர்டிகல்ஸ்லாம். ஸோ இரநூத்தி இருபத்தி ஆறு ஆர்டிகல் என்ன சொல்றாங்க? இருநூத்தி இருபத்தி ஆறு இதுல வந்து என்ன கேட்கறாங்க அப்படின்னா சரியான பொருத்தத்தை தேர்வு செய்க. பொருத்தத்தை தான் கேட்டிருக்காங்க, பொருந்தாது கேட்கல, பொருத்தத்தை கேட்டிருக்காங்க. அப்ப ஆர்டிகல் டூ டூ சிக்ஸ் உயர் நீதிமன்றத்தை தான் கூறும். சரியா? அடுத்து ஆர்டிகல் தேர்ட்டி டூ உச்ச நீதிமன்றத்தை பற்றி கூறக்கூடியது. ஆர்டிகல் ஃபார்ட்டி என்னப்பா சொல்லும்? ஆர்டிகல் ஃபார்ட்டி வந்து என்ன சொல்லும் அப்படின்னா பஞ்சாயத்து, பஞ்சாயத்து ராஜ், அதாவது பஞ்சாயத்து ராஜை பத்தி கூறக்கூடியது. அதாவது இப்போ ஒரு கிராமம் இருக்கு அப்படின்னா ஸோ அந்த பஞ்சாயத்துகளுக்கு வந்து எப்படி அப்படின்னா ஸோ முக்கியத்துவம் கொடுக்கணும், அந்த கிராமங்களுக்கு அவங்களோட சுயராஜ்யத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்ற பட்சத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸோ இந்த ஆர்டிகல் ஆர்டிகல் ஃபார்ட்டி வந்து நடைமுறைப்படுத்தப்படுகிறது. அதே மாதிரி ஆர்டிகல் பிப்டி ஒன் ஏ என்ன சொல்லும்? ஸோ இங்க என்ன கொடுத்துருக்காங்க? ஆக்சுவலா இது எங்க வரணும் அப்படின்னா இதுக்கு தான் கொடுக்கணும், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் தான் கொடுக்கணும், அடிப்படை உரிமை தான் article fifty one A, fifty one A. But இங்க என்ன இருக்கு அப்படின்னா மாத்தி கொடுத்துருக்காங்க, அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுன்னு சொல்லி மாத்தி கொடுத்துருக்காங்க. அப்ப எனக்கு எதுவுமே வராது, ரெண்டுமே வராது. அப்ப ஆப்ஷன் என்ன வரும் எனக்கு? One and two. One and two எங்க இருக்கு? இந்த இருக்கு, ஆப்ஷன் பி. ஓகேவா? ஆப்ஷன் பி ஓகேவா? Good evening, good evening Bhuvi, okay Lavanya, okay ஓகேப்பா, அகிலா ஓகே. சரி ஓகே, நம்ம என்ன பார்க்கலாம் இல்ல ஹை கோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டு, வேற இங்க அடிப்படை உரிமைகள். அடிப்படை உரிமைகள் வந்து பார்க்கும்போது ஸோ தெரியும் உங்களுக்கு வந்து பா பார்ட் சிக்ஸ்ல வரும். அதே மாதிரி அரசு மேம்படுத்தும் கோட்பாடு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறுல இருந்து ஆர்டிக்கல் முப்பத்தி ஆறுல இருந்து எத்தனை வரைக்கும் வரும்? பிப்டி ஒன் வரைக்கும் வருமா? பிப்டி ஒன் வரைக்கும் வரும். நெக்ஸ்ட் இது முடிச்சதுக்கு அப்புறம் தான் என்ன வரும்? பிப்டி ஒன் ஏல உங்களுக்கு அடிப்படை உரிமைகள் வரும். சரியா? சரி ஓகே, வேற நெக்ஸ்ட் கொஸ்டின் போமா? Fifty one A fundamental duties. Okay கரெக்டா. எத்தனை கோட்பாடு இருக்கு? அடிப்படை அடிப்படை உரிமைகள், அதே மாதிரி வந்து அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள்லாம் எத்தனை இருக்கு தெரியுமா? Fundamental rights thirteen to thirty five fundamental rights. Okay சரி ஓகே, நம்ம நெக்ஸ்ட் கொஸ்டின் போவோம். இங்க பாருங்க, ராஜமன்னா கமிட்டி. சரியா? சோ முக்கியமான கொஸ்டின், முக்கியமான கொஸ்டின் பாருங்க. Which of the following is true about Rajamannar committee? சரியா? ராஜமன்னா குழுவை பற்றிய கீழ்காணும் சொற்றொடரில் எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. சரி okay, Rajamannar committee constitute in year nineteen sixty eight. சரியா? எப்போ உருவாயிருக்குன்றாங்க? நைன்டீன் சிக்ஸ்டி எயிட் இருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. சரி நெக்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்க. The committee submitted its report in nineteen seventy one. இக்குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் பரிந்துரைகளை அளித்தது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அடுத்து பாருங்க, the committee was constituted to study the centre state relation. இக்குழு ஒன்றிய மாநில உறவுகளை ஆராய்வதற்காக அமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. So okay, so which option? A, B or C, D எது வரும்?
Any one answer? சரி, ஓகே, நம்ம சொல்றேன், ஆன்சர் சொல்றேன் உங்களுக்கு. ஓகே, பாருங்க, ராஜமன்னார் கமிட்டி ராஜமன்னார் கமிட்டி வந்து பாத்தீங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்ல வராது, நைன்டீன் சிக்ஸ்டி நைன்ல தான் வந்திருக்கும். சரியா? ஓகே, ராஜமன்னார் கமிட்டி தான் வந்து பார்க்கும்போது தமிழகத்துல உருவாக்கப்பட்ட குழு ராஜமன்னார் கமிட்டி. சரியா? அந்த கமிட்டி. ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம் பார்ட் ஒன்லே நைன்டீன் சிக்ஸ்டி, அதாவது நைன்டீன் சிக்ஸ்டி நைன்ல தான் கலைஞர் ஆட்சி நடந்துட்டு இருக்கும். சரியா? உங்களுக்கு தெரியும். ஸோ அதே மாதிரி எழுபத்தாறு வரைக்கும் அவர் ஆட்சி நடந்துட்டு இருக்கும். இப்போ வந்து பார்க்கும்போது நைன்டீன் சிக்ஸ்டி நைன்ல ராஜமன்னார் கமிட்டி உருவாக்கப்பட்டது. அது போக அதோட பரிந்துரை வந்து எழுபத்தொன்னு சப்மிட் பண்ணாங்க, கரெக்ட் தான், எழுபத்தொன்னு சப்மிட் பண்ணாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்க, இக்குழு ஒன்றிய மாநில உறவுகளை ஆராய்வதற்காக அமைக்கப்பட்டது, இதுவுமே சரிதான். அப்ப ஓகே அப்படின்னு பார்த்தோம்னாக்கா எனக்கு ரெண்டு மூணு தான் சரி. அப்ப ஆப்ஷன் பி. ஓகேவா? சரி சரி, ஓகே சார், வேற என்ன சொல்லலாம்? இது வந்து இக்குழு வந்து பார்த்து பரிந்துரைகள் அளித்தது, ஆராய்வதற்காக அமைக்கப்பட்டது. ஸோ மாநில மத்திய மாநில உறவுகள், இது ப்ரீவியஸ் கொஸ்டின் இன்னொன்று இருக்கு. மத்திய மாநில உறவுகளை ஆராய்வதற்காக அமைக்கப்பட்ட மூன்று குழுக்களில் பொருந்தாதது எது? புரியுங்களா? மத்திய மாநில உறவுகளை ஆராய்வதற்காக ஆஹ் ஓகேங்களா? ஸோ அமைக்கப்பட்ட குழுவில் பொருந்தாது எது அப்பெல்லாம் கொஸ்டின் வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின்ல இருக்கு. ஸோ அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இதை வச்சா கொஸ்டின் கேட்பாங்க. ஒன்றிய மாநில உறவுகளை ஆராய்வதற்காக அமைக்கப்பட்ட குழுக்கள் பொருந்தாதது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. பொருந்தாதது. சரியா? ஓகே, நம்ம பொருந்தக்கூடியது பார்ப்போம். என்னென்ன வரும்னா ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டோம் என்ன, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல ராஜமன்னார் கமிட்டின்னு பார்த்தோம். சரிங்களா? ராஜமன்னார் கமிட்டி. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல சர்க்காரியா கமிட்டி, சர்க்காரியா கமிட்டி. சரியா? சர்க்காரியா குழு. அதே மாதிரி ஆயிரத்தி ஆஹ் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஏழுல வந்து பாத்தீங்க அப்படின்னா புஞ்சி குழு. ஸோ அந்த புஞ்சி குழு பார்க்கும்போது மூவர் குழுன்னு சொல்லி அழைப்போம் அந்த குழுவை. சரியா? மூவர் குழுன்னு அழைப்போம். ஸோ இந்த மூன்று மட்டும்தான் மத்திய மாநில உறவுகளை ஆராய்வதற்காக உருவாக்கப்பட்ட குழுக்கள். இதுவும் ப்ரீவியஸ் கொஸ்டின். சரியா? ஓகே, உம் வேற என்ன நெக்ஸ்ட் கொஸ்டின் போமா? ஸோ அடுத்து உங்களுக்கு அடுத்த கொஸ்டின் போறேன். ஸோ ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், ஓகே, இங்க பாருங்க, அடுத்த கொஸ்டின் பாருங்க. So arrange following organisations in ascending order. கீழ்வரும் அமைப்புகளை சிறியதிலிருந்து சிறியதிலிருந்து பெரியது என வரிசைப்படுத்துக. ஸோ இங்க பாருங்க, ஜில்லா பரிஷத், ஓகே, அடுத்து வில்லேஜ் பஞ்சாயத்து, அடுத்து கிராம சபா, அடுத்து பஞ்சாயத்து சமித். ஸோ இதுல எது வரும் ஆப்ஷன்? சிறியிலிருந்து பெரியது. ஸோ இது ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி வந்து இதெல்லாம் படிச்சிருப்பீங்க. ஸோ படிக்காம ஈஸியாக கண்டுபிடிச்சா அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான். ஃபர்ஸ்ட் என்ன வரும் உங்களுக்கு? ஸோ கிராம சபை. கிராம சபைன்றதான் ஒரு கிராம சபைன்றது ஒரு மிக மிக சிறியது, சரியா? அப்படின்றப்ப இதான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வரும். செகண்ட் பார்த்தீங்கன்னா கிராம ஊராட்சி, சரியா? கிராம ஊராட்சி ரெண்டாவது. அடுத்து ஊராட்சி ஒன்றியம். ஸோ ஊராட்சி ஒன்றியம் இதுவுமே வந்து எயித்து புக்ல பார்த்தீங்கன்னா எல்லாமே இப்போ எடுத்தது எல்லாமே ஸோ புக்ஸ்ல இருந்து கேட்ட கொஸ்டின்ஸ் தான் எடுத்திருக்கேன். புக்ஸ்ல இருந்து கேட்ட கொஸ்டின்ஸ், ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் எல்லாமே. சரி, ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா மாவட்ட ஊராட்சி மன்றம், இது நான்காவது. என்ன ஒரு ஆப்ஷன்ஸ் எது வரும்? எந்த ஆப்ஷன்? நாலு ரெண்டு. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன வரும்? மூணு, அடுத்து ரெண்டு, அடுத்து நாலு. ஸோ ஆப்ஷன் சி, சரியா? ஓகே. ஸோ இப்படிதான். ஸோ சக்சர் ஆஃப் இப்படிதான் அந்த சக்சர்லாம் வரும், சரியா? ஓகே. இது வந்து உள்ளாட்சி அமைப்புன்ற அந்த ஒரு பாடத்துல வரும்னு நினைக்கிறேன். உள்ளாட்சி அமைப்பு, சரியா? அது வரும். ஓகே, சரி, okay. Next question. Next okay okay thank you. So next question பார்க்கும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஸோ இப்போ டென் கொஸ்டின் டென் கொஸ்டின் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் கிளாஸ்ல வந்து டே த்ரீல பார்ப்போம், நம்ம எக்ஸ்ட்ரா கொஸ்டின்ஸ்லாம் பார்ப்போம். அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்ஸாக இருக்கும் அந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே. ஸோ எல்லாமே ப்ரீவியஸ் கொஸ்டின் கேட்ட அந்த கொஸ்டின் ப்ளஸ் அப்படியே புக்ல இருந்து வித் எக்ஸ்பிரஷனோட உங்களுக்கு எல்லாமே கொண்டு வந்து கொடுக்கலாம். சரி, ஓகேப்பா. இன்னைக்கு கிளாஸ் வந்து ஓகே ஃபினிஷ். அவ்வளோதானா? அவ்வளோதான் அவ்வளோதான். ஓகே, அதான் நெக்ஸ்ட் கிளாஸ்ல உங்களுக்கு பார்த்தோம்னா கொஞ்சம் கொஸ்டின் ஒர்க் இருந்துச்சு, அதனால உங்களுக்கு டென் கொஸ்டின்ஸே எடுக்க முடிஞ்சுச்சு என்னால். நாளைக்கு அடுத்த கிளாஸ் பார்க்கும்போது எக்ஸ்ட்ரா கொஸ்டின்ஸோட கொண்டு வரேன் உங்களுக்கு, சரியா? இனிமேல் கிளாஸ் சூப்பராக கொண்டு போவோம் நம்ம. ஓகேப்பா, நெக்ஸ்ட் கிளாஸை மீட் பண்ணுவோமா? ஓகே, ஏதாவது டவுட் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னு அந்த நம்பர் கால் பண்ணுங்க. அதுக்கப்புறம் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ண நம்பர் கால் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு மெட்டீரியல் வித் அவைலபிளாக இருக்கும். Eight one zero one two three four two three four. அது போக நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஸோ ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. Thank you so much for all. Okay, சரி, ஓகேப்பா, நாளை சந்திப்போம். நாம தான் அரசு அதிகாரியாகவும் நாம தான். Okay, bye. Thank you, thank you so much. Thank you Akila. Okay, Karthik, Rasathi, Pinky, Priyanka எல்லாத்துக்கும் thank you, thank you. Bye bye bye.